அடுத்தது வந்து ஒரு வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னன்னா தம்பி தூங்குற கேப்பில் கொஞ்ச நேரம் வந்து ஃபோன் பார்க்க கொஞ்ச நேரம் படுத்திருப்பேன். அதுக்கப்புறம் திரும்பியும் நான் செய்கிற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ரஞ்சித் மாமாவோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்துட்டு நான் ஏதாவது ஒரு ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த கை வை, இந்த கை இந்த ப்ளவுஸ்க்கு இந்த மாடல் கை வை. அவர் தான் கேமரா பிடிக்கிறாரு. உங்கள்கிட்ட காட்டலான்னு சொல்லி தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி கை வைய, இந்த மாதிரி பேக் டிசைன் வை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருப்பார். அதை வச்சு தான் வந்துட்டு நான் வந்து ஏதாவது ஒன்று எடுப்பேன். இதில் வந்து எனக்கே கடுப்பு வரும், போமாம்மா நான் தைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இருந்தாலும் நீ தை நீ தை அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏதாவது தைக்க சொல்லிக்கிட்டே இருப்பார். இந்த ப்ளவுஸ் வந்துட்டு நான் சிம்பிளாக வந்து தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக ரவுண்டு கை வச்சுட்டு
ரவுண்டு கழுத்து.
சாரி ரவுண்டு கழுத்து வச்சு சிம்பிளாக இந்த மாதிரி கையை வச்சு தைச்சி ஜாயின் பண்ணி ப்ளவுஸ் வேலையவே நான் முடிச்சிட்டேன். திடீர்னு கதிர் நேற்று திருவரம்பூர் போனனால எனக்கு வந்து பார்டர் வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி வை அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். நான் கூட ஐயோ போமாம்மா நான் தைச்சிட்டேன், நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்துட்டு தைச்சி போட்டுட்டேன். தைச்சி போட்டு நேற்று நைட்டு தான் தைச்சேன். தைச்சிட்டு வந்துட்டு மாமா உடனே வந்து இந்த கொக்கி மாட்டுறது வந்துட்டு எனக்கு வந்து கட்டி வச்சுட்டாரு. கட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது பிரிக்கணும் மாமா இவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு காலைல பிரிக்கணும்னு உடனே நான் உடனே பிளேடை எடுத்துகிட்டு உட்காந்து பிரிக்கலாம் வா மாமான்னு கடைசியில் எனக்கே தெரியாத நேற்று நைட்டு வந்து நான் எவ்வளோ தூரம் வந்து பார்டருக்கு கை வைக்கணுமோ எல்லாத்தையும் வந்து பிரிச்சுட்டாருங்க. பாருங்க நான் எவ்வளோ தூரம் தைச்சி வச்சு பிரித்து எடுத்து காட்டு மாமா. இந்த ஓவர்லாக் மிஷின் தான் நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணோம். பாருங்கள் நான் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி வச்சிட்டேன். கடைசியில் வந்து என்னை பிரி அப்படின்னு சொல்லிட்டுனால அவரே பிரித்து வச்சுட்டார். இப்போ கடைசியில் வந்து நான் என்ன நினச்சேன்னா, சரி இங்கே மட்டும்தான் வைக்க சொல்கிறாரு கையை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன்.
இல்லை, இது சாதாரண ப்ளவுஸ் பார்த்தா இல்லை, ஆக்சுவலாக வந்து இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம்பிளாக இருக்கும்.
ஏதோ சொல்ல வராரு.
அதே இது இப்போ இந்த கைக்கும் இந்த கைக்கு வித்தியாசத்தை பாருங்கள். பார்த்தானே பளிச்சுன்னு தெரியுதா? ஸோ லுக்காக இருக்கும். அதனால தான் இதை வைக்க சொல்லி சொல்கிறது. பாருங்கள், இந்த கைக்கும் இந்த கைக்கும் வித்தியாசத்தை. ஸோ பார்க்கும்போது கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான்.
நான் இந்த ஒரு கை தான், இந்த ஒரு பார்டர் மட்டும்தான் வச்சுருந்தேன். இப்போ கடைசியில் பார்த்தா இதை வச்சுட்டு நல்லா இருக்கா மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இங்கேயும் தான் வைக்கணும் அப்படின்னு திரும்பவும் இப்போ நான் வந்து இங்கேயும் வச்சுருக்கேன் கை பார்டர்.
ஃபுல்லாக வச்சதுக்கப்புறம் காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்கும்.
ஆமாம், என்னை வந்து இப்படி தான் பண்ணுறாரு. ஏன்னா அந்த விசாகனுக்கு வந்து வெயிலுக்காக நாங்கள் வந்து இங்கே ஃபேன் தொட்டில் கட்டி இந்த இதில் போட்டிருக்கோம். ஏன்னா இது கொஞ்சம் அந்த ரூம் வந்து கூலிங்காக இருக்குது. ஏன் அப்படின்னா தண்ணி நிறையா இருக்கு இல்லையா, அதனால அந்த இடம் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அதனால சார் வந்துட்டு தூங்குறாரு. ஃபுல்லாக காட்டலான்னா அவர் ட்ரெஸ்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக தூங்குறாரு. அதனால அவரை காட்ட முடியாது.
தூங்குறாரு. அந்த கேப்பில் வந்துட்டு சமைச்சிட்டு நான் வந்து இதுக்கு வருவேன். இல்லை அப்படின்னா ஏதாவது குழம்பு இருந்தால் மாமா வந்துட்டு
சோறாக்கிடுவாரு.
சோறாக்கிடுவார். இருங்க வரேன். அப்படியே ஃப்ரீயாக இருக்கும் போது அம்மாவுக்கு ஒரு ஒரு ப்ளவுஸாக தைச்சி கொடுத்துருவேன். அம்மாவுக்கு எனக்கு தைச்சேன், பிரியங்காவுக்கு சுடிதார் தைச்சேன். ஆனால் இந்த ப்ளவுஸ் வந்து கிட்டத்தட்ட நான் கட் பண்ணி வச்சு 1.5 மாதம் ஆயிடுச்சு. அதை தவிர இதை வந்து கட் பண்ண என்ன மாமா பிரிஞ்சிருச்சா?
இல்லைன்னு தைக்கல இல்லை.
ஓ, கட் பண்ண இன்னும் வந்துட்டு இதை தைக்கலை.
உள்ளே போயிடுங்க.
ஆனால் இதுக்கு முன்னாடி கட் பண்ண உடனே நான் வந்து தைச்சிட்டேன்.
இது நேற்று கட் பண்ணேன். இது கட் பண்ணி 1.5 மாதம் ஆகுது, நான் தைக்கலை.
ஆமாம், சரி இன்றைக்காவது தைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் கொஞ்சம் வெளில போகிறோம். எங்கே மாமா போகிறோம்?
அது நான் வீடியோ எடுப்பீங்கள்ல, அங்கே பார்த்துக்கோங்க.
அது எந்த சேனலில் வருதுன்னு தெரில, பார்க்கலாம்.
அக்கா சொன்னா சாதனா லைஃப் ஸ்டைல்.
ஆமாம், இதை நான் ஃபுல்லாக வந்து தைச்சிட்டு நான் வந்து காட்டினேன்.
மொய் மொய்
அக்காவின் சமையலில் வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வீடியோ இது வந்து லைஃப் ஸ்டைலில் வரப்போகுது. ஏன்னா பிரியங்கா கொஞ்சம் தலைவலிக்குன்னு சொன்னாலும் அவள் எடுக்கலைன்னு சொன்னா, ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லி சொன்னா.
ஐயா, இது அவங்க வீட்டுக்கு வந்து
அதனால் நான் இந்த வீடியோ தொடர்ச்சியோட கண்டினியூ பண்ணிக்கிறேன். பிரியங்கா என்னை முறைக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரியே பார்க்குறா. விசாகன்
விசாகன் வந்து என்னதான் மறந்துட்டான். நான் தான் அடிக்கடி போய் பார்க்க போறது இல்லாதனால என்ன வந்து உனக்கு தெரில, மறந்துட்டான்.
என்ன வீடியோ எடுக்கிறேன்னு என்கிட்ட எவ்வளோ நேரம் உங்கள் அம்மாச்சிட்ட தானே இருந்த? ஏ சாகன் வரியா?
பாய் சொல்லு. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்போ கேட்ப நீ?
ஏன் சாமி திரும்பி பாருவாமா
ஆடியோவா இருக்கும்ல.
மாமா.
82 அதெல்லாம் கரெக்டாக உள்ளே போயிருக்கும்.
அதுதான் குடியும் போட மாதிரி இருக்கு பாரு, வீடியோவில் தெரியுது. பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். எங்கன்னா ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கோம். நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா சொல்லேன்.
இது எனக்கே தெரியாது, போய் பார்ப்போம் அங்கே.
தெரியாதா?
ம்.
பொய் சொல்கிறாரு. நேத்தான் ஆனந்தம்மா எங்களுக்கு வீடியோ கால் போட்டு காமிச்சாரு. இங்கே வந்து ஜங்ஷன் பக்கத்தில் ஃபெமினா ஷாப்பிங் மால் தானே அது பேர். அது பக்கத்தில் வந்துட்டு
அதுக்கு எதுக்குற
கண்காட்சி போட்டிருக்காங்க. அந்த கண்காட்சியை நாங்கள் பார்க்க போகிறோம்.
பொருள் காட்சி.
பொருள் காட்சி வாயில வரல,
பொருள் காட்சியெல்லாம் கிடையாது அது.
அதுவும் இல்லையா?
அதுவும் இல்லை. அப்புறம் பாருங்க நீங்களே,
என்னதான் நம்ம சொல்ல வர, முதல்ல அதை சொல்லு.
அந்த அந்த காலத்து காயினு, அப்புறம் அந்த காலத்து இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாமே வச்சிருக்காங்க. அதனால சரி அதை போய் பார்க்க போகலான்னு போயிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஆனந்தமாக தான் சொன்னார். அதனால எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு ஆனந்தமான்ட்டார். பிக்கப்னா இங்கே தான் அந்த ப்ளூ கலர் இது போட்டிருக்காங்க, ரெண்டாவது அங்கே தான். இங்கே ஜங்ஷன் பக்கத்தில் வந்து சீனிவாசா மண்டபத்துக்குள்ள வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா உலக பணத்தால் நாணயங்கால்
பாத்தியா பொருட்காட்சி.
கண்காட்சி,
அதை படிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள நான் ஒன்றை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
உலக பணத்தாள்கள் நாணயங்கள் தபால் தலைகள் கண்காட்சி,
ம்,
சரி விடுங்க, பல்காசு.
குளோபல் கரன்சி காயின்.
அதான்
எங்க அவன்? இங்க அவன் வந்துட்டான்பா.
யார் தொடக்கூடாதுன்ட்டாங்க வேற. இது என்ன போட்டு வச்சிருக்காங்க? 5 காசு 10 காசு எல்லாம் அந்த நாட்டு காசு. இல்லை என்னடி காசு? இதெல்லாம் நிறைய காசு போட்டிருக்காங்க. அதெல்லாம் எங்க காசுன்னே தெரியல. இது நம்ம ஊர் 10 காசு, நாலண்ணா எல்லாம் இருக்கு.
மிளகா போறாங்க.
ஆமாயா,
10 ரூபா, 5 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா.
சூப்பரா இருக்காரு விநாயகர். இதெல்லாம் எந்த ஊர் காசுன்னே தெரில, எல்லா காசும் இருக்கு. இதெல்லாம் அந்த காலத்து இந்த மரப்பாச்சி பொம்மை அதெல்லாம் வேற எனக்கு சொல்ல வேற தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது என்னது மரப்பாவா அதெல்லாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் இருக்கு பாருங்க.
150 ரூபா காயின். அதை பாரு.
எல்லாம் பாரு.
ஏ தொடாதடா.
இல்லை இல்லை, நம்ம பையன் தான் நடத்துறான், பாண்டி தான் நடத்துறான். காணா, நான் ஃபோன் அடிக்கிறேன், பிஸின்னு
இங்கே பாரு, பழைய 2 ரூபா நோட்டு அது என்கிட்ட இருக்கு.
இது என்னது எல்லாம் துளி துளியாக போட்டு வச்சிருக்காங்க.
அது அந்த காலத்து யூஸ் பண்ண காயின் நாணயங்கள் அதெல்லாம்.
ஓ
20 ரூபா, 5 பைசா.
ஆ
பாண்டி
ம்
அப்படி அப்படி திரும்ப திரும்ப எடு அப்படியே.
ம் எந்த நாட்டு காசுன்னு தெரியல, ஆனால் எல்லா நாட்டு காசும் இருக்கு.
எல்லா நாட்டுக்கும்
ஆ அப்படியே இது ஃபுல்லாக இருக்கு. வாங்க அப்படியே போகலாம்.
இதெல்லாம் பார்த்தியா?
இந்த இங்கிட்டு பார்த்துட்டு அப்படியே இருந்துக்கலாம்.
அப்படி பாட்டு இந்த ரோடையும் பாரு.
ஆ போங்க. பிரியா, இங்கே ஒரு காயினு 400 ரூபா, 500 ரூபா, 525 ரூபா, 550 ரூபா, 1000 ரூபா.
ம், கையை வைக்காது, கையை வைக்காது. எம்ஜிஆர் எடு. சார், இந்த நோட்டெலாம் பாரு, எவ்வளோ பெரிய நோட்டாக இருக்குது பாரு.
ஏன்
எங்கே பாரு, பழைய நம்ம நோட்டு 1000 ரூபாய் நோட்டு.
அது பரவாயில்லையே.
20 காசு, 10 காசு, 5 காசு, 10 காசு, எல்லா காசு.
நம்ம தாத்தா வச்சிருந்தாருல சுப்பிரமணிய தாத்தா.
ஆமாம் இருந்தது, ஆனால் அது எங்கே மிஸ் ஆயிடுச்சுன்னு தெரில.
எல்லாம் கூட சொல்லு காயின் இதெல்லாம்.
சூப்பராக இருக்கு. ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
வெளிநாட்டு காயின், வெளிநாட்டுக்கு அப்புறம் வீடியோ பண்ணி எடுத்துக்கோ.
50 காசு, 1 ரூபா, 2 ரூபா. ஆ
10 ரூபா, 10 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா.
ஆ ஆ சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் முத்து பவளம் அந்த மாதிரியோட சேர்ந்தது நினைக்கிறேன்.
ஆ
இதெல்லாம் ரத்தின கற்களோட சேர்ந்தது.
ஆ, இதெல்லாம் இதெல்லாம் அந்தந்த டாலரா அது?
வெளிநாட்டு காயின்கள்
இதுவே நான்
இதெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றிக்கிறதெல்லாம்
இதெல்லாம் வந்து விளக்கு,
அந்த காலத்தில் யூஸ் பண்ண பழங்காலத்து விளக்கு, ரிவர்ஸ், அந்த மரம் தகரம் ஒரு தட்டில் எப்படி செதுக்கிருக்காங்க பாரு, ஒரு உருவத்தில் செம்மையாக இருக்கு.
விளக்குகள். ஆந்த தானே இது?
இது அப்போ யூஸ் பண்ண கோயில் விளக்கு போல.
ம்.
இங்கே இருக்கு கதவு இருக்கு.
ஆ, கதவு கதவு.
எது அந்த குடம்பு.
மயில்
மாட்டு வண்டி.
ம். ஒரு காலத்துல அந்த குதிரை மாதிரி.
ம்.
அந்த மூலையில காமிச்சியா?
ஆ காமிச்சேன். இதெல்லாம் எல்லா சாமிங்களும் இருக்கியா? அந்த காலத்துல உள்ளது போல எல்லாமே. ஓ, இதுதான் நீ தானே வீடியோ காலில் அந்த அம்மா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு அங்கே உள்ளவங்கள காமிச்சிச்சு. இதெல்லாம் நம்ம நாடு காசு தானே?
நம்ம நாட்டு காசு, அதாவது நமக்கு முன்னாடி பயன்படுத்தினதெல்லாம். இப்போ இந்த 5 ரூபாலாம் நம்மளாம் பார்த்துருக்க மாட்டோம்.
ஆனா இந்த 500 ரூபாலாம் நம்ம தானே பயன்படுத்தலாம்.
இந்த 5 ரூபா, இந்த 5 ரூபாலாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம்.
இந்த நோட்டு பாரு, ஒரு ரூபா நோட்டுலாம் எவ்வளோ பெருசு இருக்கு பாரு.
ஆ,
இந்த 5 ரூபா நோட்டெலாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம்.
வேற மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். கருப்பு பத்திரம் நோட்டு பார்த்துருக்கேன்.
விதை, அந்த விதை
எத்தனை வகையான 10 பீஸாக இருக்கு பாரு.
ம். 5 ரூபா காயின் நான் பார்த்தல, 20 காசு வச்சிருந்து பார்த்துருக்கேன்.
நீங்கெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. இது இருக்கு பாரு, 20 காசு, 20 காசு, 5 காசு. இங்கே பல்லாங்குழி குண்டுமணி
ம்.
குண்டுமணி பாரு.
இந்த குடம் நம்ம வீட்டில் இருக்குமா அப்ப?
இது கூட தான் வீட்டில் இருக்கு சார்.
அங்க பத்தி
ஆ.
இங்கே சுண்ணாம்பு டப்பா,
கொளுத்துறதுக்கு எப்படி இருக்கு பாரு.
ம்.
சுண்ணாம்பு டப்பா.
ம். அது என்னதுமா?
மரக்கா.
ஆ ஆ.
மரக்கா.
இங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ வச்சு
ஆ?
சாம்பிராணி போடுறாங்க.
அந்த காலத்துல ஆனா எவ்வளோ வந்திருக்கு பாரு.
அப்போ உள்ளதான் இப்போ திரும்பி ரீயூஸ் பண்ணுற மாதிரி இருக்கு.
அப்போ உள்ள விளக்கு.
ம்.
ஃபோன் பாரு, அந்த காலத்து டெலிஃபோன்.
ம்.
இப்பெல்லாம் எங்க இருக்கு? பன்
குத்தி காட்டினா
நேற்று வீடியோ கால இதவே காட்டிட்டு இருக்காரு மாமா என்கிட்ட.
சோழன் ராஜராஜ சோழன்.
இங்கே கேமரா எப்படி அப்போ யூஸ் பண்ணது.
பழைய டெலிஃபோனு.
இதெல்லாம் மண்பாண்டங்கள்,
ஆ?
மண்பாண்டங்க.
மண்ணில் உள்ளது.
காலம் நான் ஓரனா இந்த காலத்து காசு காலம் நான் ஓரா.
ஓகே.
ஓட்டை இருக்கு.
அதே அது மாதிரி தான் இருந்தது அப்போல்லாம்.
பிரியாணி தோசை, இந்த இது இது இது
ஆ. இது என்னது?
இது மோதிரம். அங்கே
South Indian coins அழகா அடுக்கி வச்சிருக்காங்க.
பழைய காலத்து வாளி, பழைய காலத்து கூஜா,
இது என்னதுவா?
பழைய காலத்து கால பிளாக்
தூக்குவாடி பாத்தியா?
ஆ,
போட்டா.
பிளாக் போட்டோ சிவகுமார் தானேமா அது?
நகைப்பட்டியா வெத்தலை பெட்டியான்னு தெரியல.
அவரு
வெத்தலை பெட்டி நம்ம தாத்தா வச்சிருந்தார்.
சில்வர்ல வச்சிருந்தது யாரு மாமா?
ஆ.
சில்வர்ல வச்சிருந்தாங்கல்ல.
ம்.
ம்.
பழைய 500 இருக்கு பாரு.
என்னோட இந்த
இதோ வரேன்.
வேறு இந்த பத்திரம் வரல.
வளரியா இது பேர் எதுவும் சொல்லுவாங்க. ஈட்டியை நம்ம பிடிச்சி இது பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க.
இதோ வரேன் மாமா. இது என்னது?
பொம்மை குதிரை.
அதான் பொற்கால குதிரை தான் எல்லாம். இங்க
இங்கே சிம்லி விளக்கு,
கழுகா?
மரப்பட்டாங்கட்ட மரக்கட்டை யானை விளக்கு.
சிம்லி விளக்கு
ஓ, அப்பதான் சொல்லுவாங்களே, இப்ப அந்த காலத்துல வந்து இந்த சந்தன கட்டை, தேக்கு கட்டெல்லாம் இதுல தானே எடுத்துட்டு போவாங்கன்னு.
எல்லாமே பல பழைய காலத்துல யூஸ் பண்ண
யானையில வச்சு கொண்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. இங்க கழுகு.
பூசுங்க.
ஆ?
இந்த நோட்டு 10 ரூபா நோட்டு. என்ன பிரச்சனை?
நல்லா இருக்கா? நல்லா இருக்குங்களா?
அழகா இருக்கு கால்.
பெரிய பெரிய டேங்கா தான் பார்த்துருக்கோம். திருவிழா டேங்க் அழகா இருக்கு.
150 லிட்டரு.
150 நான் கால் லிட்டர்னு சொல்லாத. தண்ணி வராதா அதுல?
வருமே, லாக் பண்ணு.
வரும், தண்ணி வருது.
வருது வருது.
வருது. எதுக்கு சார் தண்ணி வருமான்னு கேட்டேன்?
சும்மா கேட்டேன்.
நீ பதட்டமா தண்ணி.
அவ்வளோதான், நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ்.
அடுத்து எங்க போறோம்?
ஐயப்பன்.
அடுத்து வந்து
டீ குடிக்க போறோம்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அப்படியே தெரியல எங்கே போகிறோன்னு.
ஐயப்பன்.
அப்படியே ஐயப்பன் கோவில்.
சுவாமியே சரணம்.
அப்படியே ஐயப்பன்.
ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோம் சாமி கும்பிட.
ஆமாம், பாய்
அனைவரும் வாங்க, சாமி கும்பிடுவோம்.
பாய்.